நடந்த நம்ம ரெஸ்ட் ஆஃப் சீசனும் நம்ம மும்பை மேட்சும் லீக் மேட்சும் ஆடினதில் ஒரு Ruturaj வந்து ஒரு சரியான ஒரு பங்களிப்பு கொடுப்பாருன்னு நினச்சா ஒரு சொற்ப ரனில் ஒரு நைன் ரனில் அவுட் ஆகிட்டார். இருந்தாலும் நம்ம Abhimanyu Easwaran வந்து ஒரு சிங்கிள் ஹேண்டில் ஒரு மேட்ச் தூக்கின்னு போகிறான்னு சொல்லலாம். இப்போ நூற்றம்பது ரன் மேலே அடிச்சும் இன்னும் நாட் அவுட்டில் இருக்கிறாரு. அதுக்கு இல்லாமல் நம்ம கூட்டு ஒரு சேர்றதுக்கு யார் யாருமே இல்லை. இப்போதைக்கு சாய் கிஷன் ஒரு முப்பத்தெட்டு ரன் கிட்ட அடிச்சிருந்தார். அப்புறம் இஷான் கிஷன் ஒரு முப்பது ரன் கிட்ட வந்தார். வேறு யாரும் இப்போ பங்களிப்பு கொடுக்கல. இப்போதைக்கு ஜுர் துருவ் ஜுரல் மட்டும் ஒரு க கொடுத்துனுக்கிறாரு. ஒரு பே நின்னான் நின்னார் மட்டும் போதும். ஏன்னா அது இப்போ இப்போதைக்கு நம்ம அதிரடியாக ஆடுனுக்கிறாரு. நம்ம வந்து Abhimanyu Easwaran வந்து இன்னும் கொஞ்ச நேரம் யாரா தாக்கு பிடிச்சானா போதும். ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது ரன்னு கிட்ட எட்டுன்னு வந்துட்டானா கூட கொஞ்சம் ஈ கம்மியாக இருக்கும். அதுக்கப்புறம் திருப்பி வராங்க ஆட போகிறாங்க, எவ்வளோ ஸ்கோர் வரப்போகுதுன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு கன்ஃபார்மாக ஒரு இன்னும் ஒரு முந்நூறு நானூறு ரன்னு அவங்க அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம டீமில் பேட்டிங் இருந்தாலும் அது யாரும் நின்று பொறுமையாக ஆட மாட்டாங்க. இப்போ நான் Abhimanyu Easwaran எல்லா பாலுக்கும் ஆட மாட்டார். எந்தெந்த பால் ஆடணுமோ அந்தந்த பாலை மட்டும் ஆடி கரெக்டாக நூற்றம்பது ரன் கிட்ட வந்துட்டார். இப்போ அதே மாதிரி இன்னொரு பிளேயர் ஒரு நூறு நூற்றம்பது ரன் அடிச்சாங்கன்னா போதும். இப்போ வந்து ஸ்கோர் வந்து இரநூத்தி சில்லற இருக்குது. அதே ஒரு நூற்றம்பது ரன் அடிச்சா முந்நூற்றம்பது நானூறு கிட்ட வந்துட்டாங்கன்னா ஒரு டஃப் கொடுக்கலாம். இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு ஸ்கோர் எட்டுன்னு வந்து வச்சுட்டாங்க நம்ம ஐநூற்றி சில்லற கிட்ட. நம்மளுக்கு அதிகமான ஸ்கோர் தான். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு போக போக தெரியும். ஆனால் இன்னையோட மேட்ச் ஒரு இன்றைக்கி நடக்க போகுது. திருப்பி ஒரு நீங்கள் மட்டும் ஒரு முந்நூறு நூறு ரன் நூற்றம்பது ரன் இன்னும் அடிச்சிட்டாருன்னா நம்ம Abhimanyu Easwaran வேறு மாதிரியா இருக்கும். ஏன்னா சம்பவம் இதுக்கப்புறம் துருவ் ஜுரல் ஆறு பிளேயர் இருபத்தி நாலு ரன் கிட்ட அடிச்சுக்கிறாரு. அவர் இன்னும் ஒரு நல்ல ஒரு பங்களிப்பு கொடுப்பாரு நினைக்கிறேன். துருவ் ஜுரல் அவர் ஒரு நூறு போட்டாலும் நல்லா இருக்கும். பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். எல்லாமே சொல்ல முடியாது, போக போக தான் தெரியும். எனக்கு தெரிஞ்சு நம்ம ரெஸ்ட் ஆஃப் சீசன் வந்து ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு தெரியல. ஆனால் டை ஆகிறதுக்கு கூட மேட்ச் அதிக வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். இவங்க வந்து எத்தனை ரனில் வேறு அது இன்னும் அடிக்க போகிறாங்க செகண்ட் இன்னிங்ஸில் தெரியல. வெயிட் பண்ணி பார்ப்போம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள்.